வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் மீடியாவின் பத்து மணி செய்திகள் என்றது உங்களுக்கு தெரியும். இன்றைய பத்து மணி செய்தியில் நான் முதல்ல சொல்ல போகிறது வரலாற்றில் என்று. இன்றைய நாள் வரலாற்றில் என்ன நடந்திருக்கு என்றது பற்றி சொல்ல போகிறேன். இலங்கை படைகள் வன்னியை தங்களுடைய முழு கட்டுப்பாட்டின் கீழே கொண்டுருவோம் என்ற நோக்கத்தை குறிக்கோளை அப்படியே முன்வச்சு ஒரு படை நடவடிக்கையை ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த படை நடவடிக்கைக்கு பேர் வந்து வன்னி விக்ரம. ஆனால் எதிர்பார்த்த மாதிரி முன்னேற முடியல. விடுதலை புலிகள் பலமான எதிர்த்தாக்குதலை மேற்கொண்டு அந்த படை நடவடிக்கையை முறியடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படை நடவடிக்கைக்கு பயன்படுத்தப்பட்ட உலங்கு வானூர்தி ஒன்றையும் விடுதலை புலிகள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம். இந்த துயரமான சம்பவம் வந்து இன்றைய வரலாற்றில் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இனி நாங்கள் பத்து மணி செய்தியில் வழமையான எங்களோட பகுதியில் நடந்த செய்திகளுக்குள்ள போகலாம். அதன்படி நான் எடுத்துக்கொள்ள போகிற முதலாவது செய்தி என்னென்று சொன்னால், இப்போ எங்கள் மத்தியில் மிக முக்கியமான பேசு பொருளாக இருக்கிற செய்தி எது என்று சொன்னால், யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த சட்டவிரோத பௌத்த விகாரை பற்றியதுதான். எனவே இந்த பௌத்த விகாரையை அகற்ற கோரியும், அந்த பௌத்த விகாரை அமைப்பதற்காக தங்களிடமிருந்து அபகரிக்கப்பட்ட காணிகளை மீள வழங்க கோரியும் தையிட்டி மக்கள் வந்து போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க போயினோம். அந்த போராட்டம் வந்து நாளை மறுதினம் வரை இருக்கிற பௌர்ணமி தினத்துல இடம்பெற இருக்கு. இந்த போராட்டத்துல வடக்கு மாகாணம் தழுவிய ரீதியில அனைத்து மக்களும் கலந்து கொண்டு தங்களுக்கு ஆதரவு தர வேணும், நில அபகரிப்புக்கு எதிராக மக்கள் அணிதிரள வேணும் என்று சொல்லி அந்த கிராம மக்கள் நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்தின் ஊடக அமையத்தில் நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பில கூறியிருந்துச்சுனம். இந்த அறைகூவலை அடுத்து இந்த போராட்டத்துக்காக பலரும் தங்களுடைய ஆதரவை தெரிவித்து வருகிறோம். இந்த அறிவிப்பு வந்த உடனே இந்த போராட்டத்துக்கான ஆதரவை முதல்ல தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்திருந்தது. ஏற்கனவே இந்த போராட்டத்தை மிக நீண்ட காலமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான் அந்த விகாரை பகுதியில் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் நடத்தி வருகிறது. அதற்கு பிறகு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதர் யாழ் ஊடக அமையத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று நடத்தி யாழ்ப்பாணத்தின் தையிட்டி பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த சட்டவிரோத பௌத்த விகாரை அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னதோட அந்த பௌத்த விகார அமைப்பிற்காக அந்த பகுதி மக்களிடமிருந்து அபகரிக்கப்பட்ட காணியும் விடுவிக்கப்பட வேணும், அதற்காக நடத்தப்படுற போராட்டத்துக்கு எல்லோரும் ஆதரவு தெரிவிக்க வேணும் என்றும் சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு இன்றைக்கு வவுனியாவில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சந்திப்பு ஒன்று நடந்தது. அந்த சந்திப்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சிகள் எல்லாமே கலந்து கொண்டிருந்தன. இந்த சந்திப்பு முடிய வெளியில வந்து ஊடகங்களுக்கு கருத்து சொன்ன நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற பௌத்த விகாரை அகற்றப்பட வேண்டும் என்றும் அந்த காணி உரிமையாளர்கள் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற போராட்டத்துக்கு தங்களுடைய ஆதரவு இருக்கு என்றும் தெரிவிச்சிருக்கிறார். இதை விட ஒரு விந்தியான செய்தி என்னென்று சொன்னால், யாழ்ப்பாணத்தில் ஒரு அரசியல்வாதி இருக்கிறார். மிக நீண்ட காலமாக நான் நினைக்கிறேன் அவர் அரசியலுக்கு வந்த காலத்திலிருந்து அரசாங்கத்தோடே தான் இருந்தவர். பல்வேறு அமைச்சு பொறுப்புகள் எடுத்து அதிகாரங்களோட கட்டி புரண்டவர். இந்த பௌத்த விகாரம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அமைக்கப்படுது என்ற செய்தி வெளிவந்து மக்கள் திரண்டு போராட்டம் நடத்தும் போதெல்லாம் அவர் மிக முக்கியமான அமைச்சு பொறுப்பில் இருந்தவர். அந்த நேரமெல்லாம் தையிட்டி பௌத்த விகாரை குறித்து அவர் வாயை திறக்கல. இப்ப அவர் வந்து அரசியலிருந்து ஒதுங்கி இருக்கிறார், மக்களால் ஒதுக்கப்பட்டிருக்கிறார். எனவே இப்ப கிட்டத்தட்ட அவர் ஒரு ஓய்வு நிலை அரசியல்வாதி என்ற கட்டத்துக்கு வந்துட்டார். ஆனா அவர் இப்ப திடீரென்று உயிர் தெழுந்து நேற்று போய் அந்த பௌத்த விகாரையை பிக்குவை சந்திச்சு ஏதோ கதைச்சிட்டு வந்து வெளியில இன்றைக்கு ஊடகங்களுக்கு ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். தையிட்டி மக்கள் ஏற்பாடு செய்திருக்கிற பௌர்ணமி தினத்தில் நடக்க இருக்கிற அந்த போராட்டத்துக்கு தங்களுடைய கட்சியும் ஆதரவு அளிக்குது என்று ஒரு அறிவித்தலை விட்டிருக்கிறார். இதே நேரத்தில் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களை சந்தித்த கடல் தொழில்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரும் இதே விடயத்தில் கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் அஞ்சு லட்சம் மக்கள் இருக்கணும் என்றும் அந்த அஞ்சு லட்சம் மக்களுடைய விருப்புக்கு அமைவாகத்தான் அரசாங்கம் எதிர்காலத்தில் தையிட்டி விவகாரத்தில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்ற மாதிரி சொன்னதோடு தாங்கள் இனவாதிகள் அல்ல என்று சொல்லியும் இனவாதத்துக்கு எதிராகத்தான் மக்கள் வாக்களித்து தங்களோட அரசாங்கத்தை உருவாக்கி இருக்கணும் என்றும் சொல்லியிருக்கிறார். எனவே இந்த தையிட்டி விவகாரத்தில் இனவாதத்தை கையில் எடுக்க போறதில்லை என்றும் இந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியலுக்காக இந்த தையிட்டி விவகாரத்தை பாவிக்கணும், அதை இடிக்க சொல்லிக்கணும் என்ற மாதிரி எல்லாம் என்ற கருத்துப்பட எல்லாம் இன்றைக்கு கடல் தொழில்துறை அமைச்சர் யாழ்ப்பாணத்தில் வச்சு சொல்லியிருக்கிறார். அதே போல அரசாங்கத்தின் சார்பில் பௌத்த சமய மற்றும் கலாசார அலுவலர்கள் அமைச்சரும் கருத்து சொல்லியிருக்கிறார். தையிட்டியில் அமைக்கப்பட்டிருக்கிற பௌத்த விகாரியை தாங்கள் ஒருபோதும் இடிக்க மாட்டோம் என்றும் அங்கு காணி இழப்புக்கு உள்ளானவர்களுக்கு மாற்று காணி வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் சொல்லி இருக்கிறார். எனவே இவ்வளவுதான் இதுவரைக்கும் இந்த தையிட்டியில் அமைக்கப்பட்டிருக்கிற சட்டவிரோத விகாரை தொடர்பாக இன்று வெளியாகி இருக்கிற செய்திகள். இன்று யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் வலம்புரி பத்திரிகையில் ஒரு செய்தி படிக்க கிடைச்சது. அதாவது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பேரவையில் இடம்பெற்றிருக்கிற உறுப்பினர்களை உடனடியாக பதவி விலகுமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் கடிதம் போட்டிருக்கிறார் என்பதுதான் அந்த செய்தி. அப்படித்தான் அதுக்கு தலைப்பிடப்பட்டும் இருந்தது. பிறகு தெற்கு பத்திரிகைகளை பார்த்தால் அதில் வேற மாதிரி இந்த செய்தி சொல்லப்பட்டிருந்தது. இலங்கையில இருக்கிற எல்லா பல்கலைக்கழகங்களுடைய பேரவை உறுப்பினர்களையும் பதவி விலகுமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் எல்லாருக்கும் தான் கடிதம் போட்டிருக்கிறார். அதில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகமும் உள்ளடக்கம். எனவே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருக்கிற பேரவையின் உறுப்பினர்களை மாத்திரம் பதவி விலக சொல்லி அவர் கடிதம் போட இல்லை. இந்த முடிவு கூட கடந்த நவம்பர் மாதம் ஏழாம் தேதி இடம்பெற்ற கூட்டத்திலேயே எடுக்கப்பட்டிருக்காம். அதன்படிதானம் இப்ப பல்கலைக்கழகங்கள்ல இருக்கிற பேரவையின் உறுப்பினர்களை பதவி விலக சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்கு. அரசாங்கத்தின் தேசிய கொள்கைக்கு அமைவாக இந்த பேரவை உறுப்பினர்களை மீள நியமனம் செய்யறதுக்காகத்தான் இப்படியாக எல்லோரையும் பதவி விலக சொல்லியிருக்கு. இதுக்கான பதில்களை பல்கலைக்கழகம் வந்து எதிர்வரும் பதினஞ்சாம் தேதிக்கு முன் வழங்க வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டு, ஏற்கனவே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பேரவையினருக்கும் அங்கே கற்பிக்கிற பேராசிரியர்களுக்கும் சில பல பிரச்சனைகள் இருக்கு. அது எப்பவுமே புகஞ்சு கொண்டுதான் இருக்கு. இந்த நிலையில வலம்புரி பத்திரிகை வர எரியிற நெருப்புல எண்ணெயை ஊற்ற பார்த்தது. எனவே செய்திகளை வாசிக்கும் போது எல்லா பத்திரிகைகள் எல்லா ஊடகங்களையும் பார்த்தால் இந்த செய்தி அந்த பிரசன்ட் பண்ற விதம் பற்றி நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இந்தியாவில் தேசிய வெப்ப கூட்டுத்தாபனம் என்ற ஒரு அமைப்பு இருக்கு. அது அரசாங்கத்துடையது. அந்த அமைப்பு தான் திருகோணமலையில சம்பூர் பகுதியில இந்தியா அமைக்கிறதுக்காக நீண்ட காலமாக திட்டமிட்டிருக்கிற அந்த மின்சார நிலையத்தை பொறுப்படுத்திருக்கு. அது இப்போ வந்து அனல் மின்சார நிலையம் அமைக்கிறதாக இல்லை. அங்கே சூரிய மின்கலத்தை பயன்படுத்தி மின்சாரத்தை பெற்றுக்கொள்கிற வேலை திட்டத்துக்கு அந்த அமைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கு. எனவே சம்பூரில் சூரிய மின்சார நிலையம் அமைக்கிறதுக்கான பணிகளுக்கு இலங்கை அமைச்சரவை வந்து ஒப்புதல் அளிக்க போகுதாம் என்ற ஒரு செய்தி இருக்கு. இதே நேரம் வடக்கிலேயும் மன்னார் பூநகரி பகுதிகளில் வந்து அதானி குழுமம் காற்றாலை மின்சார நிலையங்களை அமைக்கிறதுக்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்திருந்தது. கடந்த காலத்தில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச இந்த திட்டங்களுக்கு அனுமதி அளிச்சிருந்தார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு அதானி குழுமத்துக்கு இப்படியாக காற்றாலை அமைக்கிறதுக்கு இடங்கள் வழங்குறதுல சில இடர்பாடுகள் உருவாகி இருந்தது. அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி இந்தியாவுக்கு எதிரானதாக, அதானிக்கு எதிரானதாக இருந்தபடியால் இதிலெல்லாம் தடை வரும், கட்டுப்பாடுகள் வரும் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. அதுக்கேற்ற மாதிரி அமைச்சரவையில் குழுக்களை போட்டு அதானிக்கு இந்த இடங்களை கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா என்பது பற்றிய ஆலோசனைகள் கூட்டங்கள் எல்லாமே நடந்தது. இப்போ இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்திருக்கணும். அதானி குழுமம் இந்த மின்சாரத்தை இலங்கைக்கு விற்கிறதுக்கு முன்வச்ச விலையிலிருந்து சரியாக அந்த விலையை குறைச்சி அந்த விலைக்கு அதானி குழுமம் மின்சாரத்தை தரும் என்று சொன்னால் அந்த அதானியினுடைய காற்றாலை மின் நிலையங்களை மன்னார்லையும் பூநகர்லையும் அமைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கலாம் என்ற முடிவுக்கு அரசாங்கம் வந்திருக்கு. எனவே அதானி குழுமம் மன்னார்லையும் பூநகரிலையும் அமைக்க போகிற காற்றாலை மின் நிலையத்தால் சுற்றுச்சூழலுக்கு எதுவும் பாதிப்பு வருமா என்பதை ஆராயறதுக்கான கூட்டம் நேற்று கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றிருக்கு. இந்த கூட்டத்தில் சுற்றுச்சூழல் சார்ந்த அதிகாரிகள், திணைக்களங்களுடைய தலைவர்கள், கிளிநொச்சி மன்னாரை சேர்ந்த அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கணும். நேற்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் முகாமைத்துவ பீட மாணவர்களுக்கு இடையில பெரிய சண்டை ஒன்று, அடிபாடு ஒன்று நடந்திருந்தது. அந்த அடிபாட்டில் ரெண்டு மாணவர்கள் காயமடைஞ்ச நிலையில யாழ் போதனா வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறோம். ஏன் இந்த சண்டை வந்ததுன்னு சொன்னால், நேற்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முகாமைத்துவ பீட புகுமுக மாணவர்களுக்கான வரவேற்பு நிகழ்வு, அதாவது welcome party என்று சொல்லுவினோம். இந்த welcome பார்ட்டியில் யார் கூட ரேக் பண்ணுறது, யார் மாணவர்களை வழிப்படுத்துறதுன்றதுக்கான சண்டை சச்சரவுகள்லாம் நடக்கும். அதுபோல ஒரு சண்டை தான் மூன்றாம் வருட மாணவர்களுக்கும் நான்காம் வருட மாணவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கு. அந்த சண்டையில தான், அடிதடியில தான் ரெண்டு பேர் காயமடைஞ்சிருக்கணும். நீங்கள் நினைச்சிருப்பீங்க உடனே யாழ் பல்கலைக்கழகத்தில் சண்டை என்ற உடனே அங்கே இப்போ அந்த மாணவர் ஒன்றியங்களுக்கு இடையில ஒரு சண்டை போய் கொண்டிருக்கு தானே. கலைப்பீட மாணவர் ஒன்றியத்துக்கும் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்துக்கும் இந்த உண்ணாவிரத போராட்டங்கள், கலைப்பீடாதிபதி பதவி விலகல், அதோடு ஏற்பட்ட முரண்பாடுகள், பதவி விலகல்கள் எல்லாம் நடந்திருந்தது. எனவே அதோடு சம்பந்தப்பட்டதுன்று தான் எல்லோருமே இந்த செய்தியை ஓடி போய் பார்த்தது. ஆனால் இந்த செய்திக்கும் அந்த பழைய பிரச்சனைகளுக்கும் ஒரு தொடர்பும் இல்லை. அந்த பிரச்சனைகளை மாணவர்கள் அப்படியே கைவிட்டு விட்டார்கள். அது அப்படியே புகஞ்சு கொண்ட மாதிரியும் இருக்குது, புகையாத மாதிரியும் இருக்குது. இப்போதைக்கு அவ்வளோதான் அதை பற்றி சொல்லலாம். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேணா பிரபாகரன் அவர்களுடைய இளைய புதல்வன் உயிரிழந்தது பற்றிய செய்தியை தன்னுடைய தந்தையாரும் முன்னாள் ஜனாதிபதியாகிய மஹிந்த ராஜபக்ச கேள்விப்பட்ட போது மிகுந்த மனவேதனை அடைந்தார் என்று அவருடைய மூத்த புதல்வன் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கின நேர்காணல்ல சொல்லி இருக்கிறார். பாலச்சந்திரன் வந்து எந்த வகையிலையும் போரோடு தொடர்பட்டவர் இல்லையா, அது தவறுதலாக நடந்த ஒரு சம்பவமா. இந்த தவறுதலாக நடந்த சம்பவம் பற்றி பல்வேறு கட்டுக்கதைகள் கட்டப்பட்டிருக்காம். ஆனா உண்மையிலே அது தவறுதலாகத்தான் நடந்திருக்கு, ஒரு துன்பமான சம்பவம் என்ற மாதிரி அவர் வந்து அங்க அந்த நேர்காணல்ல சொல்லி இருக்கிறார். சரி, நீங்க சொல்றபடியே எடுத்துக்கொள்வோம்.
இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகும் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேலாக உங்களுடைய தந்தையார் ஆட்சியில் இருந்தவர், சர்வ அதிகாரமும் கொண்ட ஒருவராக இருந்தவர். தவறுதலாக நடந்த இந்த சம்பவத்துக்கு அந்த சம்பவத்தோடு தொடர்புட்ட யாரையாவது பிடிச்சி ஏதாவது விசாரணை நடத்தினவரா, அல்லது இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு, இது எனக்கு மனவேதனை அளிக்கு என்று சொல்லி அவர் எங்கேயாவது சொல்லி இருக்கிறாரா? வடக்குக்கு வந்து தமிழர்களும் சிங்களவர்களும் ஒன்றுக்கு இருக்க வேணும் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார். அப்படியெல்லாம் சொல்ல வேண்டிய சந்தர்ப்பம் இருந்தும் கூட இந்த விஷயத்திலே ஏன் அவர் வாயே திறக்கவில்லை? காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையில ஓடப்போகுது என்று சொல்லப்பட்ட அந்த பயணிகள் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கிறதுக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு என்று சிவகங்கை கப்பல் சேவை நிறுவனம் அறிவிச்சிருக்கு. அதன்படி வரும் பன்னெண்டாம் தேதி நாகப்பட்டினத்திலிருந்து கப்பல் காலம்பர ஏழரைக்கு வெளிக்கிடுதாம். திருப்பி அது காங்கேசன்துறையிலிருந்து அதே நாளில் ஒன்றரை மணிக்கு வெளிக்கிடுமாம். எனவே பயணிகள் எல்லாரையும் தயாராக சொல்லி கேட்டிருக்கு. ஏற்கனவே இது மாதிரி பல தடவை பல அறிவித்தல்களை சிவகங்கை கப்பல் சேவை நிறுவனத்தினர் வெளியிட்டிருந்தவை. ஆனால் கடைசியில் கடல் சீரின்மை, கடல் அலை கொந்தளிக்குது என்ற காரணங்களை சொல்லி எல்லாம் கைவிடப்பட்டது. எனவே இந்த முறையும் அப்படி ஏதாவது நடந்துடக்கூடாது என்று கடவுள்களை வேண்டிக் கொள்ளுங்க. இலங்கை தமிழரசு கட்சிக்கு அதிக வழக்குகள் இருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். அந்த திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்திலேயும் ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கை முடிவுறுத்தி இணக்கப்பாட்டுக்கு வாரத்துக்கான ஒரு சமிக்ஞையை நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதன்படி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்து இந்த வழக்கை முடிவுறுத்துறதுக்கான கடிதம் ஒன்றை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்களுக்கும் பதில் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் அவர்களுக்கும் அனுப்பியிருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தமிழரசு கட்சிக்கு எழுதியிருக்கிற அந்த கடிதத்தின்படி வழக்கில் குறிப்பிடப்பட்டிருக்கிற ரெண்டாம், நாலாம், ஏழாம் எதிராளிகள் வந்து ஒரு இணைவு வரவை ஏற்படுத்தி அந்த வரவின் அடிப்படையில் இணக்கப்பாட்டுக்கு வந்து இந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம், முடிவுக்கு கொண்டு வந்து கட்சியை நாங்கள் ஒருமைப்பாட்டுகளை கொண்டுடலாம், கட்சியை முன்னோக்கி கொண்டு போகிறதுக்காக வேலைகளை ஆரம்பிக்கலாம், புதிய தலைவர் ஒருவரை தெரிவு செய்யறதுக்கான சில முன்வைப்புகளையும் அந்த கடிதத்தில் அவர் வந்து எழுதியிருக்கிறார். இதுக்கு இன்னும் இலங்கை தமிழரசு கட்சியின் உயர் பீடத்திலிருந்து எந்த பதிலும் வழங்க இல்லை. ஆனால் ஊடகங்களுக்கு செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. யாழ்ப்பாணத்தில் அடிக்கடி குற்றச்செயல்கள் பற்றிய செய்திகள் வந்து கொண்டிருக்கு. நேற்று முன்தினம் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு நபர் வந்து வெளிநாடு போகிறதுக்கு ஒரு முகவரை நாடி இருக்கிறார். அந்த முகவரும் சொல்லியிருக்கிறார் எண்பது லட்சம் ரூபாய் காசை அக்கௌண்ட்டுக்கு போட்டுட்டு அதில் ஸ்லிப்போட வந்து என்ன சந்திங்கோ என்று சொல்லியிருக்கிறார். அந்த நபரும் எண்பது லட்சம் ரூபாய் காசை பேங்க்ல போட்டுட்டு ஸ்லிப்போட யாழ்ப்பாண நகரத்துக்கு வந்திருக்கிறார். கொஞ்ச நேரம் அவரை அலக்கழிச்சிட்டு, சரி நீங்கள் அந்த ஸ்லிப்போட ஆரியகுளம் சந்திக்கு வாங்கோ என்று சொல்லி அந்த முகவர் சொல்லியிருக்கிறார். இவரும் ஆரியகுளம் சந்தியில போய் நிற்க ஒரு கார் வந்திருக்கு. அந்த கார்ல இவரை தூக்கி போட்டுக்கொண்டு போயிட்டோம். அவரை காருக்குள்ள தூக்கி போட்டுக்கொண்டு போகும்போதே அவர்கிட்ட அக்கௌண்ட்ல போடப்பட்டிருந்த அந்த எண்பது லட்சம் ரூபாய் பணத்தையும் வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாற்றி இருக்கணும். இந்த டிரான்ஸ்ஃபர் பண்ணிடணும்னு சொல்லிடணுமே, அதுதான் அப்படி மாற்றி இருக்கணும். மாற்றிட்டு அவரை கொண்டே கோப்பாய் சந்தியில் இறக்கி விட்டுட்டு கார் அங்கேயே ஓடி மறைஞ்சிட்டுது.
இந்த அளவு பதறி அடிச்சு போய் எண்பது லட்சம் ரூபாய் இழந்துட்டனே என்று சொல்லி யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் வந்து முறைப்பாடு செய்திருக்கு. அந்த முறைப்பாட்டுக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இது பிடிக்கிறதுக்கு இலகுதானே, அக்கௌண்ட்டு தானே காசு போடப்பட்டது. எனவே பேங்கிட்ட கேட்டு காசு யாருக்கு போட்டிருக்குன்னு பார்த்தா ஒரு பெண்மணிக்கு தானே காசு போடப்பட்டிருக்கு. முதல்ல அந்த பெண்மணியை பிடிச்சி அந்த பெண்மணிக்கு கூடாக இந்த பிரச்சனையோட சம்பந்தப்பட்ட ஏனைய மூன்று பேரையும் போலீசார் பிடிச்சிட்டோம். அப்போ இந்த சம்பவத்தோட சம்பந்தப்பட்ட நாலு பேரை பிடிச்சி வச்சிருக்கணும். அந்த பெண்மணியின் அக்கௌண்ட்ல இருந்து கூட அந்த காசு வேறொரு நபருக்கு மாற்றப்பட்டிருக்கிறத விசாரணைகளில் போலீசார் கண்டுபிடிச்சிருக்கணும். இப்போ நாலு பேரையும் வச்சு விசாரித்து அவருக்கு அந்த எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக் கொடுக்கறதுக்கும் இந்த குற்றச்செயலோடு சம்பந்தப்பட்ட ஆக்களை நீதிமன்றத்தில் நிறுத்துறதுக்குமான நடவடிக்கைகளை யாழ்ப்பாண போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டிருக்கணும் என்று இன்றைக்கு உதயன் பேப்பரில் ஒரு செய்தி போடப்பட்டிருந்தது. அடுத்து பத்து மணி செய்தியில் சொல்ல போகிறது இன்றைக்கு தெற்கில் நடந்த மிக முக்கியமான செய்திகள். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். ஜனாதிபதியாக அவர் வந்தோடனே ஐக்கிய அரபு ராச்சியத்திலிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது, நீங்கள் எங்களோட நாட்டுக்கு ஒருக்கா வந்துட்டு போங்கன்னு சொல்லி. அதன்படி இன்றைக்கு அவர் ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கான பயணத்தை போயிருக்கிறார். இன்றைக்கு காலம் தான் போனவர். அவர் போன உடனே அவர் கீழே இருந்த நாலு அமைச்சு பொறுப்புகளையும் வேறு ஆட்களுக்கு கொடுத்த சம்பவமும் இன்றைக்கு நடந்திருக்கு. இவர் ஏன் அங்கே போறார் என்று சொன்னால், ஐக்கிய அரபு ராச்சியத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் உலக அரசுகளுக்கான மாநாடு ஒன்று நடக்குது, அதில் பங்கேற்கத்தான் போறார். இவர் அங்கே பங்கேற்கிறதோட ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இருக்கிற மிக முக்கியமான வணிகர்களை சந்திச்சு இலங்கைக்கு முதலீடுகளை செய்ய சொல்லியும் கேட்க போறார். குறிப்பாக சுற்றுலா, எரிசக்தி, தகவல் தொழில்நுட்பம், மற்றது செயற்கை நுண்ணறிவு, இந்த துறைகளில் இருக்கிற பெரிய பெரிய புள்ளிகளை சந்திச்சு அந்த புள்ளிகளை எல்லாத்தையும் இலங்கையில முதலீடுகளை செய்யுங்கோ என்று கேட்க போறாராம். கொழும்பு துறைமுக பகுதியில் பெரிய ஒரு மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எங்களுக்கு இந்த செய்தி பெருசு இல்லை, ஏன்னா எங்களுக்கு இந்த காணாமல் ஆக்கப்படுறது, இனம் தெரியாத நபர்கள் துப்பாக்கி சூடு நடத்துறது எல்லாமே சாதாரண செய்திகள். அது மாதிரி தான் இந்த மனித புதைகுழி விஷயமும். கொழும்புல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற இந்த மனித புதைகுழி பெரிய பரபரப்பாக இருக்கு. முதல்ல ரெண்டு பேரை தான் கண்டுபிடிச்சோம். இப்போ வந்து நேற்று வரைக்கும் பதினாறு பேருடைய எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதில் ரெண்டு குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கான். அந்த குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகளில் வந்து செப்பு படிவங்கள் படிஞ்சிருக்கு என்று சொல்லியிருக்கிறார் பேராசிரியர் ராஜ் சோமதேவ் அவர்கள். அதோடு அவர் சொல்லியிருக்கிறார், இது வந்து சாதாரண மரணங்களால் ஏற்பட்ட மனித எச்சங்கள் அல்ல, இது வந்து பாரிய கொலை குற்றங்களோடு சம்பந்தப்பட்ட புதைக்குழிதான் இது என்றவர் சொல்லியிருக்கிறார். இதே ஆள் தான், அதாவது இந்த பேராசிரியர் ராஜ் சோமதேவ தான் வந்து மன்னார் புதைகுழியிலேயும் அகழ்வு பணிகளில் ஈடுபட்டவர், திருக்கேதீஸ்வர மனித புதைகுழியிலேயும் அகழ்வில் ஈடுபட்டவர், கிட்டடியில் கொக்கு தொடுவாய் புதைகுழியிலேயும் அகழ்வில் ஈடுபட்டவர். அவர் வந்து இங்கே சொல்றதெல்லாம் இது சாதாரண விஷயம், இது பல நூற்றாண்டுகளுக்கு முதல் நடந்தது, இது விடுதலை புலிகளின் காலத்தில் நடந்தது என்றெல்லாம் முடிவுகளை தண்டபாட்டுக்கு சொன்னவர். ஆனால் கொழும்புல வந்து அது தங்கடை என்ற ஒன்று சரியான சீரியஸ் மூட்டில் நின்று அகழ்வு பணிகளில் ஈடுபடுறார். சீனாவிலிருந்து இந்த நல்லிணக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான குழு ஒன்று இலங்கைக்கு வரப்போதான். இலங்கையில் நல்லிணக்கத்தோடு சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள், அதிகாரிகள் எல்லாரையும் சந்தித்து அவை கலந்துரையாடல் செய்ய போயிடும். இதுவரைக்கும் சீனா வந்து இலங்கைக்கு வியாபார நோக்கத்துடனான அதிகாரிகளை தான் அனுப்பியிருக்கு. அப்படி அனுப்புறதான் வளம். அவை வந்து கொழும்பிலேயோ அம்பாந்தோட்டையிலேயோ பெரிய புள்ளிகளை சந்திச்சுட்டு போயிடும். இந்த முறை முதல் முறையாக சீனா வந்து அங்கே இருந்து இன நல்லிணக்கம் பேசுகிற மிக முக்கியமான ஆட்களை பிடிச்சி அனுப்ப போகுது. வரும் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இலங்கையில் தங்கியிருந்து இலங்கையில் இருக்கிற அதிகாரிகளுக்கு இன நல்லிணக்கம் பற்றி வகுப்பெடுக்க போயினமா, இல்லை அறிவுரைகள் சொல்ல போயினமா. எனவே இந்த தேசிய நல்லிணக்கத்தை உருவாக்குறதுக்காக இப்போ சீனாவும் களத்தில் இறங்கியிருக்கு. அது பிரதான காரணமே இந்தியா விட்ட தவறு தான். இந்தியா வந்து வடகிழக்கில் கால் வச்சு கொண்டு வடகிழக்கு மக்களுக்கு எதுவும் செய்யலை, இலங்கை அரசாங்கத்துக்கும் எதுவும் செய்யலை, தன்னுடைய அரசியலை மட்டும் செய்கிறதுக்காக இங்கே இந்த இடங்களை பிடிச்சி கொண்டு இருக்கு. எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சீனா உள்ள வர பார்க்குது. சீனா என்னதான் இலங்கைக்கு உதவி செய்தாலும் வடக்கு கிழக்கு மக்கள் சீனாவோட ஒட்டினம் இல்லை. எனவே இந்தியா விட்டிருக்கிற இந்த இன நல்லிணக்கம் சம்பந்தப்பட்ட அரசியல் விஷயங்கள்ல சீனா களத்தில் இறங்கி வேலை செய்ய போகுது. ஏற்கனவே இன்றைக்கு கிளிநொச்சியிலையும் யாழ்ப்பாணத்திலையும் சீனா வந்து பல்வேறு வாழ்வாதார உதவி திட்டங்களை செய்திருக்கு. சீன தூதரக அதிகாரிகளும் கடல் தொழில்துறை அமைச்சரும் கலந்து கொண்டிருக்கிறார். எனவே இப்போ வரப்போகிற இந்த சீன நல்லிணக்க உயர்மட்ட தூதுக்குழுவினரும் இலங்கையில வடகிழக்குல வந்து எப்படி இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்துறது, சீனாவுக்கும் வடகிழக்கு மக்களுக்கும் எப்படி ஒரு நல்லுறவை ஏற்படுத்துறது என்றதை பற்றியெல்லாம் ஆராய போயினோம். கல்கிசை போலீஸ் நிலையத்தில் கான்ஸ்டபிளாக வேலை செய்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருத்தர் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியும் முப்பது ரவைகளையும் கொண்டு ஓடிட்டார், தலைமறைவாயிட்டார். அவர் நேற்று காவல் கடமையில ஈடுபட்டு விட்டு மீண்டும் போலீஸ் நிலையத்துக்கு போக இல்லையாம். ஆளை எங்கேன்னு தேடி பார்த்தால் இன்று அதிகாலை கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் ஊடாக துபாய்க்கு ஆள் எஸ்கேப் ஆயிட்டது. எனவே அவரை திருப்பி நாட்டுக்கு கொண்டு வரதுக்கான வேலைகள் நடக்குது. அதே நேரத்தில் அவர் வந்து பாதாள உலக குழுக்களோட தொடர்பில் இருந்தார் என்று சொல்லியும் ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என்றும் போலீஸ் இப்போ விசாரணைகளில் கண்டுபிடிச்சிருக்கு. இப்படி பாதாள உலக குழுக்களோட தொடர்பட்டவர்கள், ஐஸ் போதை பாவனையாளர்கள் எல்லாருமே இலங்கை போலீஸ்லேயும் இராணுவத்திலேயும் தான் இருக்கிறோம் என்ற செய்தி அண்மை நாட்களாக தெரிய வருது. அதாவது அண்மையில் ஜனாதிபதி சொல்லியிருந்தார், இராணுவ முகாம்கள்லேருந்து ஏதோ எழுபத்தி மூன்று துப்பாக்கிகள் வந்து பாதாள உலக குழுக்களுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்காம். இவர் விட்டுட்டு போன அந்த துப்பாக்கிகள் கூட பாதாள உலக குழுக்களுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கலாம். அந்த காசை கொண்டு தான் இவர் துபாய்க்கு ஓடிட்டார் என்றெல்லாம் ஊடகங்களில் செய்தி போடப்பட்டிருக்கு. நேற்று இலங்கை முழுவதும் மின்சார தடை ஏற்பட்டிருந்தது. இந்த மின்சார தடைக்கு குரங்குதான் காரணம் என்று சொல்லி மின்சாரத்துறை அமைச்சர் சொல்லியிருந்தார். பிறகு பார்த்தா அதுக்கு வேறு வேறு காரணங்களும் சொல்லப்பட்டிருந்தது. பிறகு இன்றைக்கு பார்த்தா இன்றைக்கும் நாளைக்கும் அந்த பழைய முறைப்படி மின்சார தடை நேர பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. நாடு முழுவதும் பின்னேரம் மூன்றரை மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்குள்ள வர்ற ஒன்றரை மணித்தியாலங்கள் மின்சார தடை ஏற்படுத்தப்படும் என்று மின்சார சபை சொல்லியிருக்கு. அதன்படி ஒவ்வொரு பகுதியிலேயும் ஒன்றரை மணித்தியாலம் ஒன்றரை மணித்தியாலம் மின்சார தடை ஏற்படலாம். எனவே மக்கள் மறுபடியும் கோட்டபாய யுகத்துக்குள்ளே போக தயாராக வேணும். லாம்புகள், மண்ணெண்ணெய், நுழம்புத்திரி, மெழுகுதிரி எல்லாத்தோடையும் தயாராக இருங்கோ என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். சரி, இவ்வளவுதான் இன்றைய பத்து மணி செய்தி. இனி இந்த வளமை மாறி பழையபடி நாங்கள் அந்த பத்து மணி செய்திகளில் வந்த விஷயங்களை சேர்க்க போகிறோம். அதன்படி பார்த்தா இன்றைக்கு கார்ட்டூன் ஆஃப் the டே. இந்த கார்ட்டூன் தான் என்னை மிகவும் கவர்ந்திருந்தது. இதை பார்த்தா வெறுமனே ஒரு குரங்கு வந்து அந்த மின்சார வயரை அறுத்தது தான் தெரியும். ஆனால் பாருங்க வடிவா அந்த தேசிய கொடியில் வாழேந்திய சிங்கத்திட்ட இருக்கிற வாள் வந்து இப்போ குரங்குன்ற கையில் இருக்குது. எனவே இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னால், சிங்கம் வந்து தன்னுடைய வாளை இழந்து அதை குரங்கிட்ட கொடுத்துட்டு, காரணம் சிங்கம் வந்து தன்னுடைய முழு பொறுப்புகளையும் குரங்கிட்ட தான் இப்போ கொடுத்துருக்கு. என்னடா நாட்டினுடைய அரசியலை தீர்மானிக்கிறது, தேங்காய் பிரச்சனை, அரிசி பிரச்சனை, கரண்ட் பிரச்சனை எல்லாத்தையும் தீர்மானிக்கிற சக்தியாக இன்றைக்கு குரங்குகள் மாறி இருக்கு. அதை வெளிப்படுத்துறதுக்காக தான் இன்றைக்கு இப்படியான ஒரு கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கு. அடுத்து இன்றைய நாள் வெளிவந்த பத்திரிகைகளில் எழுதப்பட்டிருந்த நல்ல தலையங்கத்தை பற்றி சொல்ற சோக்கான தலையங்கம் தான் இந்த பத்து மணி செய்தியில் வரப்போகுது. இன்றைய வெளியான தமிழ் பத்திரிகையில நல்ல ஒரு தலையங்கம் எழுதப்பட்டிருந்தது. ஆட்சியாளர்களின் அந்தர்பல்டி என்ற தலைப்பில் தான் இந்த தலையங்கம் எழுதப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எல்லாமே வாய்ச்சொல்லில் வீரரடி என்ற கணக்கில் தான் போய்கொண்டிருக்கு. கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றல. இலங்கையினுடைய வரலாற்றிலேயே கொடுத்த வாக்குறுதிகளை மூன்று மாதத்துக்கு உள்ளேயே மீறின ஒரு அரசாங்கமாக இருக்கும் என்று ஆசிரியர் தன்னுடைய ஆசிரியர் தலையங்கத்தின் முகவுர பகுதியிலே எழுதியிருந்தார். பிறகு பார்த்தால் இந்த அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிகளில் மிக முக்கியமானது இலங்கையினுடைய வெளிநாட்டு தூதரகங்களுக்கு நியமிக்கப்படுற அந்த தூதரக அதிகாரிகள் விடயத்தில் தகுந்த நிபுணத்துவம் வாய்ந்த துறை சார்ந்த அதிகாரிகளை நியமிப்போம் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தது. இந்த இலங்கையினுடைய வெளிநாட்டு தூதரகங்களுக்கு அதிகாரிமாரை நியமிக்கிறதுல பெரிய ஒரு இழுபறி இருந்தது, பிரச்சனை இருந்தது. ஆக்களை சரியா உரிய காலத்தில் நியமிக்கலை என்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதாவது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு வெளிநாட்டு விடயங்களை கையாள தெரியவில்லை என்ற குற்றச்சாட்டு தான் அது. எனவே இந்த ஆட்சியை பிடிச்சி குறிப்பிட்ட காலப்பகுதிகளில் தூதர அதிகாரிகள், முதல் அரசாங்கத்தின் கீழே வேலை செய்த அதிகாரிகள் எல்லாரையுமே நாட்டுக்கு அழைச்சி அவருடைய பதவிகளை வரிதாக்கிட்டது அரசாங்கம். இப்ப சில அதிகாரிகளை உடனடியாக அரசாங்கம் நியமிச்சு கொண்டு வருகிறான். அந்த ஆசிரியர் தலையங்கத்தின்படி அரசாங்கம் இப்ப கடந்த வாரங்களிலே நியமிச்சிருக்கிற வெளிநாட்டு தூதரக அதிகாரிகள்ல அநேகமானவர்கள், குறிப்பாக ஒருவரை தவிர மற்ற யாருமே நிபுணத்துவம் வாய்ந்த துறை சார்ந்த ஆட்கள் இல்லையா. முன்னாள் இராணுவ தளபதியினுடைய மகள், சொந்தக்காரர், பக்கத்து வீட்டுக்காரர், கட்சியை பற்றி நீண்ட காலம் பத்திரிகையில் எழுதினவர், கட்சி தோழர் என்று தமக்கு தெரிஞ்ச அறிஞ்ச ஆட்களை தானே இப்பவும் வெளிநாட்டு தூதரகங்களுக்கான சேவைகளுக்கு உயர் அதிகாரிகளாக அரசாங்கம் போட்டிருக்கு. அதுல குறிப்பா ஒரே ஒரு ஆள் தானா துறை சார்ந்த இந்த விடயத்துல அனுபவமும் அந்த துறை சார்ந்த கற்றறிவும் உள்ள ஒருத்தர். அவர் யாருன்னு சொன்னால் இந்தியாவுக்கான தூதுவராக நியமிக்கப்பட்டிருக்கிற மகிஷினி ஹோலன்னே என்ற அந்த அம்மணி மட்டும்தானா துறை சார்ந்த ஒரே ஒரு ஆள். மற்ற எல்லாருமே கட்சிக்கு வாழ்வடிச்ச ஆட்கள் தானா. இப்படி தகுதி இல்லாத ஆட்களை வெளிநாட்டு சேவைக்கு நியமிச்சது தொடர்பில் தன்னுடைய அதிருப்தியையும் கோபத்தையும் வெளிப்படுத்துறதுக்காக வெளிநாட்டு சேவையாளர் சங்கம் ஜனாதிபதியையும் வெளிவிவகார அமைச்சரையும் சந்திக்க முயற்சிகளை மேற்கொண்ட போதும் அது பலனளிக்க இல்லையா. எனவே இந்த விஷயத்தை தெளிவாக இன்றைய ஆசிரியர் தலையங்கத்தில் எழுதினதோட இந்த அரசாங்கம் சொன்னது எதையுமே செய்யல, எல்லாமே வாய்ப்பேச்சில் மட்டும்தான் இருக்கு என்ற விஷயத்தை ஆசிரியர் அழுத்தம் திருத்தமாக எழுதியிருந்தார். இன்றைக்கு மிக அருமையாக அந்த ஆசிரியர் தலையங்கம் வெளிவந்திருந்தது.
அடுத்து அடுத்த பத்து மணி செய்தியில் சொல்ல போகிறது நான் வழமையாக சொல்லிக் கொண்டு வர அந்த புள்ளி விவரம். இன்றைய புள்ளி விவரத்தின் படி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏற்பட்ட விபத்துக்கள்ல அதிகமான ஆட்கள் பாதசாரிகள் தானம் கொல்லப்பட்டிருக்கணும். பாதசாரிகள் என்று சொன்னால் ரோட்டில் நடந்து போறார்கள், சிவனேன்று நடந்து போறாக்களை பின்னால் வந்து யாராவது மோதி இடிச்சிட்டு போகிற சம்பவங்கள்ல கடந்த வருஷம் இலங்கையில கூட நடந்திருக்கு. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எண்ணூற்றி முப்பத்தெட்டு பாதசாரிகள் விபத்துக்கள்ல கொல்லப்பட்டிருக்கணும். தான் உண்டு தன் வேலை உண்டு சிவனேன்று நடந்து போன அந்த பாதசாரிகள் மீது பின்னால் வந்த வாகனக்காரர்கள் இடித்து கொண்டுட்டு போன சம்பவங்கள் தான் இது. ஆனால் இலங்கை வரலாற்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தான் பாதசாரிகள் மீது அதிகளவான விபத்து சம்பவங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பது விபத்து சம்பவங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அண்மையில் கூட யாழ்ப்பாணத்தில் இப்படியான பாதசாரி மீதான விபத்து சம்பவம் ஒன்று நடந்திருந்தது. ரோட்டில் வேலை முடிச்சு சிவனேன்று நடந்து போய் கொண்டிருந்த அந்த வணிக நிறுவன ஊழியர், அவர் ஒரு குடும்பஸ்தரும் கூட, அவர் மீது பின்னால் போதை வரையில் வந்த இளைஞர் அதிவேகமாக மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்து மோதி விபத்தை ஏற்படுத்தியிருந்தார். அந்த விபத்தில் அந்த இளைஞர், அதாவது அந்த வணிக நிலத்தில் வேலை செய்து வந்த அந்த குடும்பஸ்தர் கொல்லப்பட்டிருந்தார். அடுத்து இன்றைய பத்து மணி செய்தியில் சொல்ல போகிறது காதோடு தான் நான் பேசுவேன் பகுதி. நேற்று தமிழர் மத்தியில் மிக முக்கியமான நாள், அதாவது திருமண நாள். பல நூற்றுக்கணக்கான திருமணங்கள் நேற்று யாழ்ப்பாணத்திலேயும் நாட்டில் உள்ள ஏனைய பாகங்களையும் நடந்து முடிஞ்சது. திருமணம் என்றாலே எங்களுக்கு தெரியும், ஐயர் வரணும், ஒரு சுப நேரம் பார்த்து அந்த நேரத்தில் தான் தாலி கட்டுவினோம். தாலி கட்டுறதோடு இல்லாமல் அந்த நேரத்தில் எந்த அபசகுனமான நிகழ்வுகளும் நடந்தக்கூடாது என்றதிலையும் கவனமாக இருப்பினோம். ஏனென்று சொன்னால் அந்த நேரத்தில் ஒரு அபசகுனம் நடந்தால் அந்த திருமணத்தில் இணைகிற தம்பதிகளுடைய எதிர்காலத்தை பாதிக்கும் அது என்றதான் அந்த நம்பிக்கை. எனவே இப்படித்தான் நல்ல நேரமெல்லாம் பார்த்து சுப முகூர்த்த நேரத்தில் திருமணங்கள் நடக்கிறது வழமை. நேற்றும் அப்படித்தான் நாடு முழுவதும் பல்வேறு தமிழ் தம்பதிகள் திருமணத்தில் இணைந்து கொண்டுச்சின. ஆனால் நேற்று நாடு முழுவதுமே ஒரு பெரிய அவசகுணம் நடந்துட்டது. என்னென்னு சொன்னால் கரண்ட் இல்லை. இப்போ தெரியும் தானே, திருமணங்கள் எல்லாம் வீடுகளில் நடக்கிறது இல்லை, கல்யாண மண்டபங்கள் தான் நடக்கும். மண்டபங்களுக்கு மின்சாரம் மிக பிரதானமான, அங்கே இருக்கிற வெளிச்சத்திலிருந்து ஏசி மற்றது ஃபேன் என்று சொல்லி எல்லாமே மின்சாரத்தால் தான் இயங்கும். மின்சாரம் இல்லாட்டி கல்யாண மண்டபங்கள் எல்லாம் அப்படியே ஸ்தம்பிச்சு போகும். எனவே நேற்றும் இந்த திருமணங்கள் திருமண மண்டபங்கள்ல சுப முகூர்த்தத்தை நெருங்குற நேரம் கரண்ட் கட்டா போச்சு. எனவே இந்த சுப முகூர்த்த நேரத்தில் கரண்ட் கட்டாயினோட தாலி கட்டுற சம்பவங்கள் எல்லாம் அப்படி அப்படியே நின்று போச்சு, மண்டபமே இருண்டு போச்சு. என்னதான் இயந்திரத்தை போட்டு உடனடியாக மின்சாரத்தை கொடுத்திருந்தாலும் கூட அதுக்கு குறிப்பிட்ட அளவு நேரம் எடுக்கும். அந்த நேரத்துக்குள்ள இந்த சுப நேரம்ன்றது டக்குண்டு கடந்து போகும். இந்த நேரத்தில் பதறியபடிதான் அந்த திருமணத்தை அந்த திருமண தம்பதிகளும் வீட்டாரும் திருமணத்தை ஒழுங்குபடுத்தினவர்களும் செய்யக்கூடியதாக இருந்தது. அநேகமானாக்கள் இப்படி ஒரு அபசகுனம் நடந்து விட்டது, அதாவது தாலி கட்டுற நேரத்தில் கரண் நின்று இருளாகிட்டது, இது வந்து தங்களுடைய எதிர்காலத்தை பாதிக்குமோ என்ற ஒரு சந்தேகத்தையும் பயத்தையும் அவருடைய முகத்தில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே இனிவரும் காலங்களிலாவது இந்த மாதிரி திருமண நாட்களில் அரசாங்கம் கரண்ட் நிப்பாட்ட போகிறோம் என்று சொன்னால் அதை முன்கூட்டியே அறிவித்தால் இந்த திருமண மண்டபங்கள் எல்லாம் ஏற்கனவே ஏதோ ஒரு வழியில இயந்திரங்களை பொருத்தியாவது மின்சாரத்தை பெற்றுக்கொள்வினம், திருமணங்களில் இந்த அபசகுனங்கள் நிகழாத வகையிலே பார்த்துக் கொள்வினம். அடுத்த பத்து மணி செய்தியில் சொல்ல போகிறது எக்ஸ் நியூஸ். எக்ஸ் நியூஸில் இந்த வீடியோ இன்றைக்கு பரவலாக எல்லோராலையும் பகிரப்பட்டிருந்தது.
நேற்று நாட்டில் மின்சார தடை ஏற்பட்டிருந்தது. அந்த மின்சார தடைக்கு குரங்குகள் தான் காரணம் என்று உடனடியாகவே அரசாங்கம் அறிவிச்சு விட்டது. ஆனால் குரங்குகள் எல்லாமே அதை தாங்கள் அப்படி செய்யலை, தங்களுக்கு சம்மந்தம் இல்லை, அரசாங்கம் பொய் சொல்லுது என்று சொல்லி ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு நடத்தி அதுக்கான மறுப்பை உடனடியாகவே வெளிப்படுத்தி இருந்தார். அது பற்றி ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு வீடியோ செய்து ட்விட்டரில் எல்லாருமே பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அதைத்தான் இந்த எக்ஸ் நியூஸில் நான் கொண்டு வந்திருக்கிறேன். பாருங்க நீங்கள்.
நாட்டில் மின்சாரத் தடை ஏற்பட்டதற்கு நாங்கள்தான் காரணம் எனும் குற்றச்சாட்டை முற்றாக மறுக்கிறோம். ஏற்கனவே தேங்காய் தட்டுப்பாட்டிற்கும் நாம் தான் காரணம் என்று எம் மீது வீண்பழி போடப்பட்டுள்ள நிலையில் எமது இனத்தை முற்றாக அழிப்பதற்கான சதித்திட்டம்தான் இதுவோ எனும் சந்தேகம் எமக்கு ஏற்பட்டுள்ளது.